ஒன்றரை வருட காலம் எனக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து tholkapiyam கற்றுத்தந்து இன்று நான் mutrothal செய்வதற்கு பெருந்துணையாக இருக்கின்ற என் தமிழாசிரியர் ஜான்சிராணி அம்மா அவர்களுக்கும் என் தமிழாசிரியர் ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் என் நிறைநன்றியை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். tholkapiyam சிறப்பு பாயிரம். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல் உலகத்து வழக்கும் செய்யுளும் ஆயிரு முதலின் எழுத்தும் சொல்லும் பொருளும் நாடி செந்தமிழ் இயற்கை சிவனிய நிலத்தொடு குந்துநூல் கண்டு முறைப்பட எண்ணி புலம்தொகு தோணை போக்கு அறு பனுவல் இளம்தரு பிரிவின் பாண்டியன் அவையத்து அறம்கரை நாவின் நான்மறை முற்றிய அதங்கோட்டு ஆசார்க்கு அருள்தவத் தெரிந்து மயங்கா மரபின் எழுத்து முறை காட்டி மல்குநீர் வரைப்பின் ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியன் என தன் பெயர் தோற்றி பல்புகழ் நிறுத்த படிமையோனே பனம்பாரனார் சொன்னது. எழுத்து அதிகாரம் நூல் மரபு. எழுத்து எனப்படுவ அகரம் முதல் நகர இருவாய் முப்பஃது என்ப சார்புகரல் மரபின் மூன்று அலங்கடையே. அவைதாம் குற்றியலிகரம் குற்றியலுகரம் ஆய்தம் என்ற முப்பாற் புள்ளியும் எழுத்து ஓர் அன்ன. அவற்றுள் ஆ இ உ ஏ ஓ என்னும் அப்பால் ஐந்தும் ஓரளவு இசைக்கும் குற்றெழுத்து என்ப. ஆ இ உ ஏ ஐ ஓ ஔ என்னும் அப்பால் ஏழும் ஈரளவு இசைக்கும் நெட்டெழுத்து என்ப. மூவளவு இசைத்தல் ஓரெழுத்து இன்றே. நீட்டம் வேண்டின் அவ்வளவுடைய கூட்டி எழுவுதல் என்பனார் புலவர். கண்ணிமை நொடி என அவ்வே மாத்திரை நுண்ணிதிர் உணர்ந்தோர் கண்ட ஆறே. ஔகார இருவாய் பன்னீர் எழுத்தும் உயிரென மொழிப. நகார இருவாய் பதினெண் எழுத்தும் மெய்யென மொழிப. மெய்யொடு இயையினும் உயிரியல் திரியா. மெய்யின் அளவே அரையென மொழிப. அவ்வியல் நிலையும் ஏனை மூன்றே. அரையளவு குறுகல் மகரம் உடைத்தே. இசையலன் அருகும் தெரியும் காலை உட்பெறு புள்ளி உருவாகுமே. மெய்யின் இயற்கை புள்ளியொடு நிலையல். யகர ஒகரத்து இயற்கையும் அற்றே. புள்ளியில்லா எல்லா மெய்யும் உரு உரு ஆகி அகரமொடு உயிர்த்தலும் ஏனை உயிரொடு உருவு திரிந்து உயிர்த்தலும் ஆயிர் இயல உயிர்த்தலாரே. மெய்யின் வழியது உயிர் தோன்று நிலையே. வல்லெழுத்து என்ப கா சா டா தா பா ரா. மெல்லெழுத்து என்ப ங ஞ ந நா மா நா. இடையெழுத்து என்ப ய ர ல வ ழ ல. அம்மூ ஆறும் வழங்கியல் மருங்கின் மெய்மையக்கு உடனிலை தெரியும் காலை ட ர ல ள என்னும் புள்ளி முன்னர் க ச ப என்னும் மூ எழுத்து உரிய. அவற்றுள் ல லக்கான் முன்னர் ய வ உம் தோன்றும். ங ஞ ந நா மா நா எனும் புள்ளி முன்னர் தம் தம் இசைகள் ஒத்தன நிலையே. அவற்றுள் ந நக்கான் முன்னர் க ச ஞ ப மா ய வ ஏழும் உரிய. ஞா நா மா வா என்னும் புள்ளி முன்னர் யக்கான் நிற்றல் மெய்ப்பற்றன்றே. மக்கான் புள்ளி முன் வவ்வும் தோன்றும். யா ரா ழா என்னும் புள்ளி முன்னர் முதலாகும் எழுத்து ஞகரமொடு தோன்றும். மெய்நிலை சுட்டின் எல்லா எழுத்தும் தம்முன் தாம் வரூஉம் ரா ழா அளங்கடையே. ஆ இ உ அம்மூன்றும் சுட்டு. ஆ ஏ ஓ அம்மூன்றும் வினா. அளவு இறந்து உயிர்த்தலும் ஒற்றிசை நீடலும் உள என மொழிப இசையொடு சிவணிய நரம்பின் மறைய என்மனார் புலவர். மொழிமரபு. குற்றியலிகரம் நிற்றல் வேண்டும். யாயன் சினைமிசை உரையசை கிளவிக்கு ஆவயின் மருவும் மகரமூர்ந்தே. புணரியல் நிலையிடை குறுகலும் உரித்தே. புணரக் கூறின் முன்னர் தோன்றும். நெட்டெழுத்து இம்பரும் தொடர்மொழி இற்றும் குற்றியலுகரம் வல்லாறு ஊர்ந்தே. இடைப்படின் குறுகும் இடைனுமாறுண்டே. கடப்பாடறிந்த புணரியலான குறியதன் முன்னர் ஆய்தப் புள்ளி உயிரொடு புணர்ந்த வல் ஆறன் மிசைத்தே. ஈரியல் மருங்கினும் இசைமெய் தோன்றும். உருவினும் இசையினும் அருகிற் தோன்றும். மொழிக்குறிப்பு எல்லாம் எழுத்தின் இயலா. ஆய்தம் அஃகா காலையான. குன்றிசை மொழிவயின் இன்றிசை நிறைக்கும். நெட்டெழுத்திம்பர் ஒத்த குற்றெழுத்தே. ஐ ஔ என்னும் ஆயீர் எழுத்திற்கு இகர உகரம் இசை நிறைவு ஆகும். நெட்டெழுத்தேழே ஓரெழுத்து ஒரு மொழி. குற்றெழுத்து ஐந்தும் மொழி நிறைவு இலவே. ஓரெழுத்து ஒரு மொழி ஈரெழுத்து ஒரு மொழி இரண்டு இறந்திசைக்கும் தொடர்மொழி உளப்பட மூன்றே மொழிநிலை தோன்றிய நெறியே. மெய்யின் இயக்கம் அகரமொடு சிவணும். தம்மியல் கிளப்பின் எல்லா எழுத்தும் மெய்நிலை மயக்கம் மானம் இல்லை. யா ரா ழா என்னும் மூன்று முன்னொற்ற கா சா தா பா ங ஞ ந மா ஈரொற்று ஆகும். அவற்றுள் ரகார ளகாரம் குற்றொற்று ஆகா. குறுமையும் நெடுமையும் அளவின் கோடலின் தொடர்மொழி எல்லாம் நெட்டெழுத்து இயல. செய்யுள் இறுதி போலு மொழிவயின் நகார மகாரம் ஈரொற்று ஆகும். நகாரி முன்னர் மகாரம் குறுகும். மொழிப்படுத்து இசைப்பினும் தெரிந்து வேறு இசைப்பினும் எழுத்தியல் திரியா என்மனார் புலவர். அகர இகரம் ஐகாரம் ஆகும். அகர உகரம் ஔகாரம் ஆகும். அகரத்து இம்பர் யகரப் புள்ளியும் ஐ என் நெடுஞ்சினை மெய்ப்பெறத் தோன்றும். ஓரளவு ஆகும் இடைனுமாறுண்டே. தேரும் காலை மொழிவயினான இகர யகரம் இறுதி விரவும் பன்னீர் உயிரும் மொழிமுதல் ஆகும். உயிர்மெய் அல்லன மொழிமுதல் ஆகா. கா தா ந பா மா எனும் ஆவைந்து எழுத்தும் எல்லா உயிரொடும் செல்லுமாறு முதலே. சகரக் கிளவியும் அவற்று ஓரற்றே. ஆ ஐ ஔ என்னும் மூன்றளங்கடையே. உ ஊ ஓ ஓ என்னும் நான்குயிர் வாயன் எழுத்தொடு வருதல் இல்லை. ஆ ஏ ஓ என்னும் மூவுயிர் ஞகாரத்து உரிய. ஆவொடு அல்லது யகர முதலாது முதலா ஏன தம் பெயர் முதலும். குற்றியலுகரம் முறைப்பெயர் மருங்கின் முற்றிய நகரமிசை நகரமொடு முதலும். முற்றியலுகரமொடு பொருள் வேறுபடாது அப்பெயர் மருங்கின் இலையியலான. உயிர் அவ் எஞ்சிய இறுதியாகும். க வ உடைய இன் அவ்வும் ஆகும்.
ஏயென வருமுயிர் மெய்யீறாகாது ஒவ்வுமற்றே நா அலகடையே. ஏ ஓ எனுமுயிர் ஞகாரத்து இல்லை. உ ஊகாரம் நாவா ஒடு நவிலா. உச்சகாரம் இருமொழிக்கு உரித்தே. உப்பகாரம் ஒன்று என மொழிப. இருவையும் நிலையும் பொருட்டாகுமே. எஞ்சிய எல்லாம் எஞ்சுதல் இலவே. ஞா நா நா மா நா யா ரா லா வா ழா லா என்னும் அப்பதினொன்றே புள்ளி இறுதி. உச்சகாரமொடு நகாரம் சிவணும். உப்பகாரமொடு ஞகாரையும் அற்றே. அப்பொருள் இரட்டாது இவனையான. வகரக்கிளவி நான்மொழி ஈற்றது. மகரத் தொடர்மொழி மயங்குதல் வரைந்த நகரத் தொடர்மொழி ஒன்பஃ தென்ப புகர் அறக் கிளந்த அஃறிணை மேன. பிறப்பியல். உந்தி முதலா உந்துவழி தோன்றி தலையினும் மிரற்றினும் நெஞ்சினும் நிலையின் பல்லும் இதழும் நாவும் மூக்கும் அன்னமும் உளப்பட எண்முறை நிலையான் உறுப்பு உற்றமைய நெறிப்பட நாடி எல்லா எழுத்தும் சொல்லும் காலை பிறப்பின் ஆக்கம் வேறு வேறு இயல திறப்படத் தெரியும் காட்சியான. அவ்வழி பன்னீர் உயிரும் தம்நிலை திரியா மிரற்று பிறந்த வழியின் இசைக்கும். அவற்றுள் ஆ ஆ ஆயிரண்டு அங்காந்து இயலும். இ ஈ ஏ ஏ ஐ என இசைக்கும் அப்பால் ஐந்தும் அவற்றோரன்ன. அவைதாம் அண்பல் முதல்நா விளிம்பு உறல் உடைய. உ ஊ ஓ ஓ ஔ என இசைக்கும் அப்பால் ஐந்தும் இதழ் குவிந்து இயலும். தம் தம் திரிபே சிறிய என்ப. ககார ஞகாரம் முதல்நா அன்னம். சகார ஞகாரம் இடைநா அன்னம். டகார நகாரம் நுனிநா அன்னம். அவ்வாறெழுத்தும் மூவகை பிறப்பின. அன்னம் நண்ணிய பல்முதல் மருங்கில் நாநுனி பரந்து மெய்யுற ஒற்ற தாம் இனிது பிறக்கும் தகார நகாரம். அனரி நுனிநா அன்னம் ஒற்ற ரகான் நக்கான் ஆயிரண்டும் பிறக்கும். நுனிநா அனரி அன்னம் வருட ரகார லகாரம் ஆயிரண்டும் பிறக்கும். நாவிளிம்பு வீங்கி அண்பல் முதலுற ஆவையின் அன்னம் ஒற்றவும் வருடவும் லகார ளகாரம் ஆயிரண்டும் பிறக்கும். இதழ் இயைந்து பிறக்கும் பகார மகாரம். பல் இதழ் இயைய வகாரம் பிறக்கும். அன்னம் சேர்ந்த மிரற்றியலு வழியிசை கண்ணுற்றடைய யகாரம் பிறக்கும். மெல்லெழுத்தாறும் பிறப்பின் ஆக்கம் சொல்லிய பள்ளி நிலையின் ஆயினும் மூக்கின் வழியிசை யாப்புறத் தோன்றும். சார்பு வரின் அல்லது தமக்கியல்பு இலையெனத் தேர்ந்து வழிப்படுத்த ஏனை மூன்றும் தம் தம் சார்பின் பிறப்பொடு சிவணி ஒத்த காட்சியின் தம்மியல்பு இயலும். எல்லா எழுத்தும் வெளிப்படக் கிளந்து சொல்லிய பள்ளி எழுதரு வழியின் பிறப்பொடு விடுவழி புணர்ச்சி வாரத்து அகத்தனு வழியசை அருள்தவ நாடி அழகின் கோடல் அந்தணர் மறைத்தே. அஃதிவன் நுவலாது எழுந்து புறத்திசைக்கும் மெய்திரி வழியிசை அழகுநுவன் ரிசினே. புணரியல். மூன்று தலை இட்ட முப்பதிற்று எழுத்தின் இரண்டு தலை இட்ட முதலாகிருபஃது அருநான்கு ஈரொடு நெறியின்றியலும் எல்லா மொழிக்கும் இறுதியும் முதலும் மெய்யே உயிரென்று ஆயிரியல. அவற்றுள் மெய்யீறு எல்லாம் புள்ளியொடு நிலையல். குற்றியலுகரமும் அற்று என மொழிப.
உயிர்மெய் ஈறும் உயிரீற்று இயற்றே. உயிரிரு சொல்முன் உயிர்வர் வழியும் உயிரிரு சொல்முன் மெய்வர் வழியும் மெய்யிரு சொல்முன் உயிர்வர் வழியும் மெய்யிரு சொல்முன் மெய்வர் வழியுமென்று இவ்வன அறியக் கிளக்கும் காலை நிறுத்த சொல்லே குறித்துவரு கிளவி என்று ஆயிர் இயலப் புணர்நிலைச் சுட்டே. அவற்றுள் நிறுத்த சொல்லின் ஈறாகும் எழுத்தொடு குறித்துவரு கிளவி முதல் எழுத்து ஏய பெயரொடு பெயரைப் புணர்க்கும் காலும் பெயரொடு தொழிலைப் புணர்க்கும் காலும் தொழிலொடு பெயரைப் புணர்க்கும் காலும் தொழிலொடு தொழிலைப் புணர்க்கும் காலும் மூன்றே திரிபிடன் ஒன்றே என்பன ஆங்கு அந்நான்கே மொழிபுணர் இயல்பே. அவைதாம் மெய்ப்பிறிது ஆதல் மிகுதல் குன்றல் என்று இவ்வன மொழிப திரியுமாறே. நிறுத்த சொல்லும் குறித்துவரு கிளவியும் அடையொடு தோன்றினும் புணர்நிலைக்கு உரிய மருவின் தொகுதி மயங்கியல் மொழியும் உரியவை உளவே புணர்நிலைச் சுட்டே. வேற்றுமை குறித்த புணர்மொழி நிலையும் வேற்றுமை அல்வழி புணர்மொழி நிலையும் எழுத்தே சாரியை ஆயிரு பண்பின் ஒழுக்கல் வலிய புணரும் காலை ஐ ஒடு கு இன் அது கண் என்னும் அவ்வாறென்ப வேற்றுமை உருவே. வல்லெழுத்து முதலிய வேற்றுமை உரு உருவிற்கு ஒல்வழி ஒற்று இடைமிகுதல் வேண்டும். ஆறன் உருவின் அகர கிளவி உயர்திணைப் பெயரே அஃறிணைப் பெயர் என்று ஆயிரண்டு என்ப பெயர்நிலைச் சுட்டே. அவற்று வழி மருங்கின் சாரியை வருமே. அவைதாம் இன்னே வற்றே அத்தே அம்மே ஒன்னே ஆனே அக்கே இக்கே அஞ்ஞன் கிளவி உளப்பட பிறவும் அன்ன என்ப சாரியை மொழியே. அவற்றுள் இன்னின் இகரம் ஆவின் இறுதி முன்னர் கெடுதல் உரித்துமாகும். அளவு ஆகும் மொழிமுதல் நிலைஇய உயிர்மிசை நகான் ரகான் ஆகிய நிலைத்தே. வகான் மெய்கெடச் சுட்டு முதல் ஐமுன் அகான் நிற்றல் ஆகிய பண்பே. நகான் ரகான் நான்றன் உருபிற்கு ஆனின் அகரமும் அதோடு ரற்றே நால்முன் வரூஉம் வல்முதல் தொழிற்கே. அத்தின் அகரம் அகரமுனை இல்லை. இக்கின் இகரம் இகரமுனை யற்றே. ஐயின் முன்னரும் அவ்வியல் நிலையும். எப்பெயர் முன்னரும் வல்லெழுத்து வருவழி அக்கின் இறுதிமெய் மிசையடு கெடுமே. குற்றியலுகரம் முற்றத் தோன்றாது. அம்மின் இறுதி கா சா தா இக்காலை தன்மை திரிந்து ஙா ஞா நா ஆகும். மென்மையும் இடைமையும் வரூஉம் காலை இன்மை வேண்டும் என்பனார் புலவர். இன்னன வரூஉம் வேற்றுமை உருபிற்கு இன்னன் சாரியை இன்மை வேண்டும். பெயரும் தொழிலும் பிரிந்தொருங்கு இசைப்ப வேற்றுமை உருபு நிலைபெறு வழியும் தோற்ற வேண்டாத் தொகுதிக்கண்ணும் ஒட்டுதற்கு ஒழுகிய வழக்கொடு சிவணி சொற்சிதற மருங்கின் வழிவந்து விளங்காது இடைநின்றியலும் சாரியை இயற்கை உடைமையும் இன்மையும் ஒடுவயின் ஒக்கும். அத்தே வற்றே ஆயிரு மொழிமேல் ஒற்றுமை கெடுதல் தெற்றென்று அற்றே. அவற்றுமுன் வரூஉம் வல்லெழுத்து மிகுமே. காரமும் கரமும் கானொடு சிவணி நேரத் தோன்றும் எழுத்தின் சாரியை. அவற்றுள் கரமும் கானும் நெட்டெழுத்து இலவே. வரன்முறை மூன்றும் குற்றெழுத்து உடைய. ஐகார ஔகாரம் கானொடும் தோன்றும். புள்ளியிற்று முன் உயிர் தனித்து இயலாது. மெய்யொடும் சிவணும் அவ்வியல் கெடுத்தே.
வாழ்ந்து வருகின்ற மேனாள் மதிப்புமிகு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா அவர்களுக்கு நாங்கள் தனிப்பட்ட முறையிலும் பொது வாழ்க்கையிலும் மனமுவந்த நன்றியை கூறிக்கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரு தாய் ஒரு குழந்தைக்கு நிலவை காட்டி சோறு ஊட்டுவது போல எங்கள் மாணவி உமா மகேஸ்வரிக்கு நீ தமிழாய்ந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா அவர்களின் தலைமையில்தான் தொல்காப்பியம் முற்றோதல் செய்வாய் என்று சொல்லி சொல்லி வளர்த்தோம். ஐயா அவர்களை நாங்கள் மே மாதம் சந்திக்கின்ற பொழுது தொல்காப்பிய முற்றோதல் நிகழ்வுக்கு அவரிடம் தேதி கேட்கின்ற பொழுது அவர் உமா மகேஸ்வரிக்கு தந்த புத்தகம் தவ புதல்வி. அந்த தவ புதல்வியின் முற்றோதல் நிகழ்விற்கு தன் அனைத்து வேலைகளையும் புறந்தள்ளிவிட்டு ஓடோடி வந்திருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு எங்கள் இருகரம் குவித்து நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த முற்றோதல் நிகழ்விற்கு கல்லூரி நிர்வாகத்தினர், முதல்வர் அவர்கள், பேராசிரியர் பெருமக்கள், ஒருங்கிணைப்பு குழு என்று அனைவரும் ஒன்று கூடி உழைத்துள்ளார்கள். அவர்களுக்கும் இந்த முற்றோதல் செய்வித்தேன். அது ஒரு கொரோனா காலம். அந்த நேரத்தில் மாணவர்கள் யாரும் பள்ளிக்கு வரக்கூடாது, ஆசிரியர் பெருமக்கள் மட்டுமே பள்ளிக்கு வரலாம் என்று தமிழக அரசு அறிவித்திருந்தது. அந்த நேரத்தில் ஆசிரியர்கள் ஒரு சில பணிகளை முடித்துவிட்டு என்ன செய்வது என்று யோசிக்கும் பொழுது ஒரு வகுப்பாசிரியர் மூலமாக ஒரு குரல் பதிவினை பதிவிட்டேன். ஆறு ஏழு எட்டாம் வகுப்பு மாணவர்கள் யார் வேண்டுமானாலும் திருக்குறள் பயிற்சிக்கு என்னை வந்து தொடர்பு கொள்ளலாம். காலையிலிருந்து ஒரு இரண்டு மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் வந்தாலும் நான் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்று பதிவிட்டவுடன் எட்டாம் வகுப்பிலிருந்து ஒரு மூன்று மாணவிகளும் ஆறாம் வகுப்பிலிருந்து ஒரு மாணவியும் வந்தாள். அந்த ஆறாம் வகுப்பு மாணவி எட்டாம் வகுப்பு மாணவிகள் நூறு திருக்குறள் படித்த பின்புதான் வந்து சேர்ந்தாள். அவள் ஒரு குட்டி பெண்ணாகவும் ஒரு சுட்டி பெண்ணாகவும் வந்தாள். ஒரு இடத்தில் கூட இருக்க மாட்டாள். ஏணி மீது ஏறுவாள், அந்த கல்லில் நிற்காதே என்றால் கல்லில் போய் அமர்ந்து கொள்வாள். என்னுடைய சேலையை பிடித்துக் கொண்டே இருப்பாள். அப்பொழுதுதான் அவளை முதன் முதலாக பார்த்தேன். அவள் பெயர்தான் உமா மகேஸ்வரி. மிக விரைவாக திருக்குறளை ஒப்புவிப்பாள். நாற்பது நிமிடத்தில் நீ ஒப்புவிக்க வேண்டும் என்று சொன்னால் அவள் முப்பது நிமிடத்திலேயே ஒப்பித்து விடுவாள். அந்த அளவுக்கு அறிவாற்றல் கொண்ட மாணவி. அவளுக்கு திருக்குறள் பயிற்றுவித்ததோடு அவள் திருக்குறளை பதிமூன்று மணி நேரம் பார்க்காமல் எழுதி ஆல் இந்தியா புக் ஆஃப் records இல் சாதனை படைத்தவள். அவளோடு நானும் திருக்குறளை தலைகீழாக எழுதினேன். அவளுக்கு பக்கபலமாக என்னோடு போட்டி போட்டுக்கொண்டு எழுதுவாள். டீச்சர், நீ இந்த எந்த அதிகாரம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி நான் அவளுக்காகவே அதிகாரம் அதிகமாக எழுதினாலும் நான் அந்த இடத்தில் தோற்றுக்கொண்டு அவளிடம் நான் இதுதான் வந்திருக்கேன்டா, நீ இது வந்துட்டியா, பரவாயில்லையேன்னு சொல்லி சொல்லி ஊக்கப்படுத்தி பதிமூன்று மணி நேரம் அவள் எழுதி உலக சாதனை படைத்தாள். அதன் பின்பு என்ன படிக்கலாம் என்று யோசிக்கும் பொழுது எனக்கு போட்டி எங்கள் வீட்டிலேயே இருக்கின்றது. என் கணவர் ஏதாவது ஒரு பணியை செய்தால் நானும் அதை போல பணி செய்ய வேண்டும். சில நேரத்தில் நான் ஆணாக பிறக்கவில்லையே என்று கூட வருத்தப்படுவேன். ஏனென்றால் பெண்ணாக பிறந்ததால் வீட்டில் இருக்கின்ற வேலைகளையும் செய்ய வேண்டியுள்ளது. பள்ளிக்கு தாமதமாக, அதாவது பள்ளியை விட்டு தாமதமாக வருவதற்கு சற்று வீட்டில் குழந்தைகள் என்ன செய்வார்களோ ஏது செய்வார்களோ என்ற ஒரு பயத்தோடு வர வேண்டும். ஆனால் அவர் வந்து காலையில் எட்டு மணிக்கு போயிட்டு இரவு ஏழு மணிக்கு தான் வருவார். அந்த நேரத்துல பொறாமையா இருக்கும், இப்படி நம்மளால செய்ய முடியலேன்னு சொல்லிட்டு அவர் வந்து சிலப்பதிகாரம் கற்றுக் கொடுத்தார். நாம் என்ன செய்யலாம் என்று சொல்லும் பொழுது யாராலும் செய்ய முடியாத பேரிலக்கண நூலான தொல்காப்பியத்தை நம் மாணவிக்கு எப்படியாவது கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் tholkapiyam கற்றுக் கொடுத்தேன். மாணவியும் எழுத்ததிகாரம் சொல்லதிகாரம் என்று படித்து விட்டால் எழுத்தையும் சொல்லையும் அவள் ஒப்பிக்கின்ற பொழுது கடந்த ஆண்டு பொங்கல் தினத்திற்கு மறுநாள் எங்கள் இல்லத்திற்கு வந்து எழுத்தையும் சொல்லையும் ஒப்புவித்தாள். ஒப்புவித்தவுடன் என்னுடைய கணவர் அந்த மாணவிக்கு ஒரு எழுதுகோலும் ஆயிரம் ரூபாய் பரிசும் கொடுத்தார். ஆனால் அவர் கண்களில் கண்ணீரோடு வாங்க மறுத்துவிட்டார். ஏனென்றால் நான் ஒரு சில தவறுகளோடு ஒப்பிச்சிட்டேன் டீச்சர், நல்லா ஒப்பிச்சுட்டு நான் இந்த பரிசு வாங்கிக்கிறேன், இப்ப வாங்கவே மாட்டேன்னு சொன்னான். அவளை சமாதானப்படுத்தி இதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லைடா, இப்பதான் நீ முதல்ல ஒப்பிக்கிற, போக போக சரியாகும்னு சொல்லி அவள் அழுது கொண்டே இருந்தாள். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அவள் அழுது கொண்டே இருந்தாள். அவளை சமாதானம் செய்துதான் அந்த பரிசை நான் கொடுத்தேன். அவள் வீட்டிற்கு செல்லும் போது, டீச்சர் நாளைக்கு உங்ககிட்ட நான் ஒரு தப்பு இல்லாம ஒப்பிச்சிருவேன், நீங்க சார் கிட்ட சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா. அப்புறம் பொருளதிகாரம் படிக்கும் போது சற்று எனக்கும் மாணவிக்குமே கொஞ்சம் மலப்பாயிருச்சு. ஏன்னா பொருளதிகாரத்துல நூற்பாக்கள்லாம் பெருசு பெருசா இருக்கும். ஐம்பத்தி ஒன்பது வரை கற்பியல்ல இருக்கக்கூடிய கரணத்தோடு புணர்ந்த காலை என்ற நூற்பாலாம் ஐம்பத்தி ஒன்பது வரி திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டே இருப்போம், ரெண்டு பேர் எண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த செய்யுளியெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இருநூத்தி முப்பத்தஞ்சு நூற்பாக்கள் இருக்கும். அவளை பார்க்க கூடாதுன்னு சொல்லுவேன், ஏய் நீ அந்த பக்கம் போயிடக்கூடாது, முதல்ல நம்ம அகத்திணை புறத்திணை இதெல்லாம் முடிச்சுட்டு தாண்டா பார்க்கணும் அப்படின்னு. அவன் எனக்கு தெரியாம எடுத்து பார்த்துட்டே இருப்பா, இவ்வளவு இருக்கே டீச்சர், என்ன டீச்சர் செய்யலாம் அப்படின்னு. அப்புறம் வீட்டுல வந்து சொன்னான்னா அவரு கூப்பிட்டு பேசினார் உமாட்ட போன் பண்ணி. ஏன்னா திருக்குறள் ஒப்பிக்கிறதுல இருந்தே உமா மகேஸ்வரி எங்கள் வீட்டு செல்ல பிள்ளை தான் பேசுவார். என்ன உமா இப்படி பண்ணிட்டு இருக்க நீ, ஆஹ் கருவாச்சி காவியம் என்ற வார்த்தையை அவளை பார்த்து அடிக்கடி அவர் பயன்படுத்தி கொண்டே இருப்பார். வைரமுத்துவோட அந்த வார்த்தையை வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நீ படிக்கலன்னா வேற யார் படிப்பா, கட்டாயம் உன்னையால முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய போன்ல குரல் பதிவெல்லாம் போட்டு பொருளதிகாரம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பொறுப்பை அவர் ஏற்றுக்கொண்டார். பொருளதிகாரத்தையும் படிச்சு முடிச்சிட்டோம். முழுமையா மூன்றையும் மூன்று அதிகாரங்களையும் சொல்லுவதில் சில இடர்பாடுகள்லாம் வந்துச்சு. அதையெல்லாம் வண்ண வண்ண பேனாக்களை பயன்படுத்தி அவருடைய புத்தகம் மூன்று நான்கு புத்தகங்கள் வாங்கி கொடுத்து அப்படியே அக்கக்கா கிழிச்சு போயிருக்கும். நம்ம பாட புத்தகம் எப்படி புதுசா இருக்கும், ஆனா அவள் படிக்கின்ற தொல்காப்பிய புத்தகம் அக்கக்கா இருக்கும். அதுல வண்ண பேனாக்களை பயன்படுத்தி நோட்டு போட்டு ஒவ்வொரு இயலா அதுல என்ன தவறு விடுறான்னு சொல்லி குறிச்சி இப்படி ஒவ்வொரு ஆக அவளை செதுக்கி இன்று முழுமையாக இந்த முற்றோதலை அந்த குழந்தை முடித்துள்ளது. அதற்காக அந்த குழந்தைக்கும் அவர்களை அனுமதித்த அவருடைய பெற்றோர்களுக்கும் இந்த நல்ல நேரத்தில் நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். எனக்கு அடிக்கடி நான் மிகவும் பிடித்த ஒரு குறள், வினைக்கண் வினைக்கடல் ஓம்பல் வினைக்குறை தீர்ந்தாரின் தீர்ந்தன்று உலகு என்று வள்ளுவர் ஒரு குறளிலே குறிப்பிடுவார். ஒரு வேலையை செய்ய தொடங்கிய பொழுது தொடங்கிவிட்டோம் என்றால் அதை முடித்தே ஆக வேண்டும். அவ்வாறு முடிக்காமல் இடையிலேயே கைவிட்டு விட்டால் அந்த அவர்களை இந்த உலகம் மதிக்காது என்று வள்ளுவ பெருந்தகை சொல்லுவார். அந்த குறளும் துன்பம் உறவரினும் செய்க துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை என்ற குறளும் தான் இன்று எங்களை இங்கு வழிநடத்தி கொண்டு வந்திருக்கின்றது. நமக்கு ஆயிரம் துன்பங்கள் ஆயிரம் இடர்பாடுகள் வந்தாலும் அந்த குழந்தையின் மகிழ்ச்சி, உங்களை போன்ற சான்றோர் பெருமக்கள் அந்த குழந்தையை வாழ்த்த வேண்டும், அந்த மகிழ்ச்சியை அந்த குழந்தைக்கு தர வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த mutrothal நிகழ்வு இன்று சாத்தியமாகியுள்ளது. இந்த mutrothal நிகழ்விற்காக வருகை புரிந்துள்ள முன்னாள் தலைமை ஆசிரியர்கள் ஐயா முனியசாமி சார் உள்ளிட்ட எங்கள் பள்ளியின் தலைமை ஆசிரியர் சார், எங்க கணவரோட பள்ளியின் தலைமை ஆசிரியரும் பேசியிருக்காங்க. எங்க உமா மகேஸ்வரி சின்னதா முகம் கோணி விட்டாலே உடனே அவர் எங்க பள்ளிக்கு வந்து விடுவார். அந்த குழந்தையை ஆறுதல் படுத்தி ஊக்கப்படுத்தி இப்படி நிறைய பேர் இதுக்கு பின்னால இருக்காங்க. எங்கள் இருவர் மட்டுமல்ல, நிறைய சக தோழிகள், உடன் பயின்ற மாணவர்கள் அனைவருக்கும் இந்த நல்ல நேரத்தில் நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.